Hi friends, Pandian store serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். பழனிக்கு நல்லாவே தெரியும், கண்டிப்பாக கடை அதே வீதியில் வச்சதுனால எல்லாருமே பயங்கர கோவத்தில் இருப்பாங்க. கோவத்தில் இருக்கிறதுனால தான் இன்னும் யாருமே கடை திறப்பு விழாவுக்கு வரலை அப்படின்னு. ஆனால் இங்கே வந்து பேசினதுக்கு அப்புறம் தான் தெரியுது அவங்க எவ்வளோ உக்கிரமாக இருக்காங்க அப்படின்னு. அவங்க பேசுகிற எதையும் பழனியால் ஏற்றுக்கவே முடியல. பழனியை அட்லீஸ்ட் இவங்க மினிமம் நம்பியிருக்கணும். அவங்க இந்த மாதிரி ஒரு காரியத்தை பண்ணுறதுக்கு முன்னாடி பழனியை கன்சிடர் பண்ணவே இல்லை. பழனி போயிட்டு அந்த விஷயத்துக்கு ஒத்துட்டு ஓகே சொல்லியிருப்பானா? கண்டிப்பாக வேண்டாம் முடியாதுன்னு தானே சொல்லியிருப்பான் அப்படின்னு வளர்த்த அக்காவோ இல்லை மச்சானோ இல்லை அவர் வளர்த்த மூணு பிள்ளைகளுமே கூட சொல்லவே இல்லை. அதுதான் அவரோட மனசை ரொம்பவே காயப்படுத்துது. ஆளாளுக்கு ஒன்று பேசுகிறாங்க. கதிரு ராஜியை மட்டும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. ஆனால் அந்த சப்போர்ட் பண்ணுற விஷயத்த பாண்டியன் எடுத்துக்கிறதே இல்லை. அளவுக்கு அதிகமாக பேசிடுறாரு. உனக்கும் இந்த வீட்டுக்கும் இனி எந்த ஒட்டும் உறவும் இல்லைங்கிற அந்த வார்த்தையை நம்ம பழனியால் ஏற்றுக்கவே முடியல. மரியாதையை இங்கேருந்து போயிடு அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாடி அந்த குடும்பத்திலேருந்து யாருமே என் கூட பேசுறதில்ல, எனக்காக யாருமே இல்லை, என் அம்மாவும் என் கூட பேசுறதில்ல, என் அம்மாவை என்னால் தனியாக பார்த்து ஒரு வார்த்தை கூட பேசுறதுக்கு அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க விடுறதில்ல அப்படின்னு கோமதி அந்த அளவுக்கு ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போது அவங்க குடும்பத்தை சேர்ந்த ஒரே ஒரு ஆள் தான் அவங்க கூட இருந்தாங்க, அதுதான் பழனி. ஆனால் பழனியவே ரொம்ப ஈஸியாக இவங்க தூக்கி எறிஞ்சிட்டாங்க. அந்த விஷயத்த பழனியால் ஏற்றுக்க முடியல. பழனிக்கு என்ன கோபம் அப்படின்னா, என்னமோ நடந்துருச்சு, ஆனால் பழனி சைட்ல இருந்து அவர் என்ன சொல்றாரு அப்படிங்கிறத காது கொடுத்து கேட்டிருந்திருக்கலாம். காது கொடுத்து கேட்குற அளவுக்கு கூட நம்பிக்கை இல்லை, பொறுமை இல்லை அப்படின்னும் போது நம்ம இங்கே பேசி ஒன்றும் ஆக போறதில்லை அப்படின்னு சொல்லி கோபமாக கிளம்பிடுறாரு. ஏன்னா இவங்க எல்லாருமே விரட்டுறாங்க, வெளியே போ வெளியே போன்னு. உங்ககிட்ட இருந்து இதை நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சரவணனுமே சொல்றாரு. மயிலோட பங்குக்கு அவங்க வேற ரொம்ப மோசமான ஒரு வார்த்தையை சொல்றாங்க. அந்த கடை மாமாவோட கடையாவா நடந்துச்சு, உங்களோட கடையா தானே நடந்துச்சு, எப்பவுமே உங்களுக்கு தானே எல்லா வேலையும் இருந்துச்சு அந்த கடையில, உங்களுக்கு இருக்கிற மதிப்பும் மர மரியாதையும் சம்மந்தியா இருந்தா கூட எங்க அப்பாவுக்கு கிடைச்சதில்ல, கொஞ்சம் கூட யோசிக்காம இப்படி பண்ணிட்டீங்களே சித்தப்பா அப்படின்னு மயில் ஒரு வார்த்தை சொல்றாங்க. சரவணனுக்கு அப்படியே சுர்ருன்னு ஏறுது கோபம். இருந்தாலும் அங்க ஆளுங்க முன்னாடி காமிச்சிக்க முடியறதில்ல. நீ கொஞ்சம் அமைதியா இருக்கியா அப்படின்றாரு ப சரவணன். அதோட சரி மயில் அமைதியாயிடுறாங்க. எப்படியோ நம்ம சார்பா ஒரு கேள்வி கேட்டாச்சு அப்படின்னு அவர் எப்போ கடையை விட்டு வெளியே போவாரு அப்படின்னு தான் யோசிச்சுட்டு இருந்தாங்க நம்ம மயிலுமே. ஏன்னா அதற்கான காரணம் நம்ம அப்பா ஏதாவது தப்பு பண்ணிடுறாரு, அதை அவர் மூலமா தெரிஞ்சிடக்கூடாது, புருஷனையாச்சும் சமாளிச்சிடலாம், அவருக்கு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பா வீட்டுல போட்டு கொடுத்துருவாங்களே அப்படிங்கிற பயம். இதுலயும் ஒரு சுயநலம். ஸோ ஒட்டுமொத்தமா எல்லாருமே அவங்கவுங்களோட சுயநலத்துக்காக யோசிச்சாங்களே தவிர பழனியோட குணத்தை பத்தியும் பழனி இந்த மாதிரி ஒரு காரியத்தை பண்ணக்கூடிய ஆளா அப்படின்னும் யாருமே யோசிக்கவே இல்லை. எடுத்த உடனேயே ஒட்டும் இல்லை உரமும் இல்லை, இந்த குடும்பத்துக்கும் உனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்கிற வார்த்தை எந்த அளவுக்கு பாதிப்பை கொடுக்கும் அப்படின்னு கோமதிக்கும் பாண்டியனுக்கும் தெரியும், அவங்க அனுபவிச்சிருக்கிறாங்க. இப்போ பழனியை ரொம்ப ஈஸியாக இந்த வார்த்தையை சொல்லி வெளியே அனுப்பிட்டாங்க. அவர் அழுதுகிட்டே போறாரு. அங்கே போன உடனே கூட நான் கடையை நடத்துகிறேன், எனக்கு பிரச்சனை இல்லை, நான் கடையை நடத்துகிறேன் அப்படின்னு சொல்லலை, எனக்கு வேண்டவே வேண்டாம், கடையே வேண்டாம், நீங்கள் அதுக்கும் மேலே எனக்கு கடை வச்சு கொடுக்கணும், நான் இந்த மாதிரி ஒரு கடையை நடத்தணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் உங்ககிட்ட ஒரே ஒரு விஷயம் மட்டும் கேட்குறேன், இதை அப்படியே நான் சொல்கிற இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ணுங்கள், நான் கடை நடத்துகிறேன், இல்லைனா நீங்கள் எவ்வளோ செலவு பண்ணாலும் பரவாயில்ல, அதை நான் வாழ்நாள் முழுக்க உங்களுக்கு அடிமை வேலை செஞ்சு கூட கழிச்சிடுறேன், ஆனால் தயவு செஞ்சு என்ன இந்த கடையை நடத்த சொல்லி ஃபோர்ஸ் பண்ணாதீங்க அப்படின்னு தான் அவங்க கிட்ட பேசிட்டு இருந்தாங்க. ஆனால் அப்போ கூட பழனியோட உண்மையான குணம் சுகன்யா தான் பார்த்துட்டு இருக்காங்க, மற்ற யாருக்கும் கூட பெருசாக தெரியல. போயும் போயும் அந்த குடும்பத்துக்காக நீ வரிஞ்சு கட்டிட்டு பேசுவ, அவங்களுக்காக நீ ஏதோ அந்த வீட்லேயே பிறந்து வளர்ந்தவ மாதிரியும் அவங்க உனக்கு சொத்து கொடுக்குற மாதிரியும் பேசுனியே, இப்போ பார்த்தல ஒரு கடை வச்சதுக்கே எவ்வளோ பேசுகிறாங்க, நீ வச்ச கேட்குறாங்க, அதே வேற யாராவது இங்கே வந்து இதே வீதியில் கடை வச்சிருந்தா உன் மச்சான் கேட்டிருப்பானாடா அப்படின்னு முத்துவேல் கேட்டார். அவருக்கு கோவம் வந்துச்சு, அதனால கிளம்பி போயிட்டாங்க. நம்ம சக்திவேலும் குமாரும் மட்டும்தான் அங்கே இருக்காங்க சுகன்யா கூட. இப்போ சக்திவேல் வந்து நம்ம பழனியை வந்து பிரெயின் வாஷ் பண்ண முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு. இங்கே பாருடா பழனி, யார் யாரோ என்னென்னமோ சொல்லுவாங்க, நீ தொழில் தொழிலில் ஒசந்து நின்றுடுவ அப்படின்னு அவங்களுக்கு பயம், எங்கே அவங்களுக்கு போட்டியாக வந்துருவியோ அப்படின்னு பயம், என்னதான் அவங்களே உன்னை வளர்த்துருந்தா கூட பார்த்தல்ல வளர்த்த கடா மாறலப்பா இதுன்னு சொல்லி ஈஸியாக சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனால் நீ அவங்களுக்கு எந்த துரோகமும் நினைக்கல, நாங்கள் இவ்வளோ சொல்கிறோம், இவ்வளோ சொல்லியும் கூட மச்சான் கஷ்டப்படுவார் அக்கா கஷ்டப்படுவாங்கன்னு தான் நினைக்கிறியே தவிர உனக்குன்னு வந்தவளை பற்றியோ இல்லை உன் குடும்பத்தை பற்றியோ உன் ஆத்தாவை பற்றியோ அண்ணங்களை பற்றியோ யோசிச்சு நீ எங்களுக்காக கூட சரி ஓகே நான் அப்படி தான் இந்த கடையை நடத்துகிறேன்னு சொல்லலை, ஆனால் அவங்களுக்கு எப்படி புரிஞ்சுது, நீ ஏதோ இந்த கடையை பிளான் பண்ணி தான் வச்சிருக்கிற, அவங்களுக்கு எதிராக தான் வச்சிருக்கிற, அவங்களுக்கு துரோகம் பண்ணிட்ட அப்படின்லாம் பேசுகிறாங்க, இதெல்லாம் உனக்கு தேவையாடா, எங்கே அதாவது யாருமே இருக்க வேண்டிய இடத்துல இருக்கணும்னு சும்மாவா சொன்னாங்க, இதுக்கு மேலே அந்த வீட்டுக்கு நீ போகாத, நம்ம வீட்லேயே இரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி பேசிட்டே இருக்கும்போது நம்ம சரவணன் செந்தில் ரெண்டு பேரும் வண்டியில் வராங்க. ஆக்சுவலாக செந்தில் ஆஃபீஸ்லேருந்து வந்ததுமே நடந்த எல்லா விஷயங்களையும் கேள்விப்படுறாரு, பயங்கரமாக கோவப்படுறாரு. அவருமே போகிற வழியில் இந்த கடையை பார்த்துருப்பார் போல இருக்கு. வீட்டில் போய் சொல்கிறாரு, மாமா இப்படி ஒரு காரியத்தை பண்ணி வச்சிருக்காரு, கொஞ்சம் கூட யோசிக்காமல் நீங்கள் எல்லாருமா போயிட்டு வாழ்த்திட்டு வந்தீங்களா அப்படின்னு சொல்லி கோவமாக கேட்குறாங்க. அதுக்கப்புறம் தான் ஒட்டு மொத்தமாக நடந்த விஷயத்தை பற்றி சொல்கிறாங்க. மீனா எவ்வளவோ தடுக்கிறாங்க, வேண்டாம் இது குடும்ப விஷயம், ஒரு வார் ஒரு முறை வந்து வார்த்தையை விட்டுட்டோம், ஒரு முறை வந்து நம்ம எதையாவது பேசி கலவரத்தை உருவாக்கிட்டோம்னா அதுக்கப்புறம் அதை சரி பண்ணுறதுக்கு பல வருஷம் ஆகும், கொஞ்சம் பொறுமையாக இருங்க அப்படின்னு மீனா எவ்வளவோ சொன்னாங்க. செந்திலுக்கே ஆக்சுவலாக அந்த வீட்டில் இருக்கிறதுக்கு பிடிக்கல, அவங்க அப்பாவை அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியல. பழனி எப்படி அட்ஜஸ்ட் பண்ணிக்குவாருங்கிற ஒரு சிம்பிள் லாஜிக் தான். அதாவது பெத்த பிள்ளையே அப்பா தானே அப்படின்னு அட்ஜஸ்ட் பண்ணிக்காதப்போ வளர்த்த பிள்ளை தானே, எப்படி பார்த்தாலும் பழனி, அதுவும் பிள்ளை கூட கிடையாது. அப்படி இருக்கும்போது அவரையே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருக்கணும் அப்படிங்கிற ஒரு லாஜிக் யோசிச்சிருந்தாலே செந்திலுக்கு அவர் மேலே கோபம் வந்திருக்காது. ஆனால் பயங்கர நியாயவாதி மாதிரி நம்ம சரவணனை கூட்டிட்டு வந்து இங்கே கடைக்கிட்ட பிரச்சனை பண்ணுறாங்க. தாய் மாமா தாய் மாமான்னு உனக்கு எவ்வளோ மரியாதை கொடுத்து வச்சிருந்தோம், நீ இப்படி ஒரு வேலையை பார்த்துட்டியே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவப்பட்டு பேசிட்டு இருக்க சக்திவேல் வேணும்னே குறுக்க நுழைஞ்சு பேசும்போது கோவம் வந்துடுது செந்திலுக்கு. நான் அவர் கூட பேசிட்டு இருக்கேன், உங்களுக்கு என்ன இங்கே வேலை, மரியாதை கெட்டுடும் அப்படின்லாம் பேசவும் பெரிய மனுஷனை இப்படி தான் பேசுறதா அப்படின்னு அவர் ஒரு அடி செந்தில் அடிக்கும்போது கை கலப்பு பயங்கரமாக சண்டை வந்துடுது. குமாரை வேற போட்டு அடிச்சிடுறாங்க இவங்க ரெண்டு பேரும். போதும் நிறுத்துங்கடா அப்படின்னு சுகன்யா எவ்வளவோ ட்ரை பண்றாங்க, சண்டை வேண்டாம் பொறுமையாயிருங்க, இன்னைக்கு தான் கடை திறந்திருக்கு, தயவு செஞ்சு விடுங்க விடுங்கன்னு விலக்கி விடுறாங்க. அவங்க யாருமே சமாதானம் ஆகுற மாதிரி தெரியல. அதனால தான் ஒரு கட்டத்துல, அதாவது உச்ச கட்டத்துல போய் நம்ம பழனி கோவத்தை கொஞ்சம் அப்படியே ஒசத்தி விடுறாரு. போதும் நிறுத்துங்கடா அப்படின்னு நிறுத்திட்டு, ஆமாடா உங்க பார்வையில இந்த பழனி ஒரு துரோகியாவே இருந்துட்டு போறேன், தயவு செஞ்சு இங்கிருந்து கிளம்பி போங்கடா அப்படின்றாங்க. மாமா உங்களை நான் என்னமோ நினைச்சேன், இவ்வளோ நன்றி கெட்ட மனுஷனா இருக்கியே அப்படின்னு சொல்லி கேட்குறாரு செந்தில். ஆமாடா நான் துரோகி, நன்றி கெட்டவன் தான், அப்படியே இருந்துட்டு போகுது, மரியாதை இங்கிருந்து கிளம்புங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதனால அவங்க ரெண்டு பேரும் கிளம்பி போயிடுறாங்க. அதுவும் அழுதுகிட்டே போறாங்க. நம்ம பழனிக்கு எவ்வளோ வலிக்குங்கிறத யாராலையுமே யோசிக்க முடியல, புரிஞ்சுக்க முடியல. சுகன்யா கொஞ்ச நாள் தான் ஆச்சு பழனியோட வாழ்க்கையில வந்து, அவங்களுக்கு என்ன தெரியும்ல நம்ம பழனி அந்த வீட்டுல எப்படி இருந்தாரு அப்படிங்கிறது. என்னதான் மச்சான் வீடு சில சில பல அவமானங்கள் இருக்குது அப்படின்னா கூட பழனி அவங்க வீட்டை பற்றி யோசிச்சோ இல்லை அந்த வீட்லேயே நம்ம இருந்துடலாம் இங்கே இருக்கிறதுக்கு அப்படின்னு இவ்வளவு நாள் ஒரு நாள் கூட அவர் யோசிக்கவே இல்லை. அவ்வளோ ஏன் இப்போ கூட இவ்வளோ நடந்ததுக்கு அப்புறமும் கூட பாண்டியன் ஒரு வார்த்தை வந்து பேசினா அப்படியே மனசு இறங்கிடுவார் பழனி. ஆனால் அவங்களுக்கு கண்டிப்பாக அந்த மாதிரி ஒரு மனசு வராது. ஈகோ, பழனியை போய் நம்ம கூப்பிடணுமா, அவன்லாம் ஒரு ஆளா அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க யோசிப்பாங்க. அதுவும் பாண்டியன் ரொம்பவே கொஞ்சம் ஓவராகவே பண்ணுவார் இந்த மாதிரி விஷயத்துல. பொதுவாகவே பிள்ளைங்களை நம்ம கண்ட்ரோலில் வச்சுக்கணும் அப்படிங்கிறதுல எந்த தப்பும் இல்லை. ஆனால் அவங்க கண்ட்ரோலை மீறி போகணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னும் போது கொஞ்சம் விட்டு பிடிக்கணும். ஆனால் இவர் வந்து எல்லா இடத்துலையுமே நான் சொல்கிறது தாண்டா நீங்கள் செய்யணும் அப்படின்னு சர்வாதிகாரம் பண்ணுவார். பாண்டியனை பொறுத்த வரைக்கும் அதுதான் தப்பே. ஆக்சுவலாக பிள்ளைங்க நம்ம கையை மீறி போயிட்டாங்க அப்படின்னா எங்கே தப்பான வழியில் போயிடுவாங்களோ, பாண்டியனோட வளர்ப்பு சரியில்லைன்னு ஊரில் இருக்கிறவங்க சொல்லிடுவாங்களோ அப்படின்னு ஊரு ஊருன்னு சுற்றி முற்றி இருக்கிறவங்களுக்காகவே தன்னோட பிள்ளைகளோட சந்தோஷத்தை கூட பெருசாக யோசிக்கல. ஆனால் அரசி விஷயத்தில் எவ்வளோ பெரிய அவமானம் வந்துச்சு. அப்போ கூட அக்கம் பக்கம் இருக்கிறவங்களுக்காக யோசிச்சு என் பிள்ளை வாழ்க்கையை நான் பறி கொடுக்க விரும்பலை அப்படின்னு அப்படியே தண்டூர் அடிச்சாரு. ஏமா நான் இப்படிதான் அப்படின்னு பேச ஆரம்பிச்சாரு. அப்ப கூட போனா போகுதுன்னு எவ்வளோ பெரிய மனசு பண்ணி அரசி வந்து அந்த குடும்பத்தை மன்னிக்கணும்னு முடிவு பண்ணப்ப ஓகேன்னு சொன்னாரு. அந்த பெருந்தன்மையை இப்ப இல்லாம போச்சு அப்படிங்கிறது தான். ஒருவேளை கோவத்துல பேசிட்டாரு, போக போக சாதாரணமா பேச ஆரம்பிச்சிடுவாரு, அவர் கண்டிப்பா பழனியை ஏத்துக்குவாரு அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனா அப்படி ஒரு நிலைமையை எப்படி உருவாக்குறது அப்படிங்கிறது தான் வந்து இங்க குழப்பமே. ஆனா கதிரை தவிர வேற யாராலையுமே இதுல நுழைஞ்சு பக்குவமா யாருக்கும் எடுத்து சொல்லி புரிய வைக்க முடியவே முடியாது.
ராஜி வந்து ஓன்னு அழுதுட்டு இருக்காங்க உள்ள போய். அந்த வீட்டுக்கும் இந்த வீட்டுக்கும் ஒரே பாலமா இருந்தது எங்க சித்தப்பா மட்டும்தான். இப்போ அவருமே இங்கிருந்து போயிட்டாரு. இனி எப்பவுமே என் குடும்பத்து கூட நான் சேர முடியாது, அத்தையோட நிலைமை தான் எனக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டு இருக்காங்க. கோமதியும் அதே மாதிரி தான் தனியா ரூம்ல அழுதுட்டு இருக்காங்க. அப்போ நம்ம கதிர் யோசிக்கிறாரு, கண்டிப்பா அம்மாவும் அப்படிதானே ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க, அவங்க முப்பது வருஷ கனவு அந்த குடும்பத்தோட எப்பவாவது சந்தோஷமா சேர்ந்து இருந்துட மாட்டோமா அப்படின்னு. ஆனா இப்ப வரைக்கும் அது நடக்கவே இல்லைல்ல, நடக்கவே நடக்காதுங்கிற மாதிரி ஆயிடுச்சு. என்னதான் இருந்தாலும் அப்பாவுக்கு இவ்வளோ கோவம் ஆகாது, மாமா அப்படி என்ன தப்பு பண்ணிட்டாருன்னு இப்படி பேசிட்டாரு, அதுவும் வீட்டுக்கு வரக்கூடாது, உனக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னுலாம் சொல்லிட்டாரே, அவர் விருப்பமா அது? அவருக்கு பிடிக்கலன்னா என் முகத்துல முழிக்காதடா, என் கூட பேசாதடான்னு மட்டும் சொல்லியிருக்கலாமே, எதுக்கு இந்த வீட்டுக்கே வரக்கூடாதுன்னு சொல்லணும்? அப்போ இந்த வீட்டில் எங்களுக்கெல்லாம் எந்த உரிமையும் இல்லையா? எங்கள் மாமா எங்களை பார்க்க வரணும் அப்படின்னா எங்கே வருவார்? அப்போது அப்பாவோட கணக்குப்படி நாங்கள் எல்லாருமே தனி கொடுத்துன போனோம். செந்திலண்ணன் ஆசைப்பட்டா செந்திலண்ணனா தனியாக போய் கண்டிப்பாக அப்பா மாமா வந்து பார்த்து பேசிக்குவார். அப்போது நானும் ராஜியும் மட்டும் எப்படி பார்த்து பேசணுன்னா பேசுறது, அவரை போய் நாங்கள் பார்த்து பேசக்கூடாதுன்னு இவர் சொல்லிடுவார். என்ன மனுஷனோ, ஏன் தான் இப்படி இருக்காரோ, இவர் ஒரு ஒரு நேரத்தில் கிறுக்கு பிடிச்ச மாதிரி ஆயிடுறாரு அப்படின்லாம் சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அப்போ ராஜ் இருந்துட்டு, நீயும் அப்படி தான் இருக்க, மாமா பண்ணதும் தப்பு இல்லை, அதே மாதிரி பழனி சித்தப்பா மேலேயும் தப்பு இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் எங்கள் அப்பா கூட கிடையாது, சித்தப்பா தான் ஏதாவது பிளான் பண்ணியிருப்பார் இதில், அதுவும் அதே வீதியில் கடை வச்சா மாமா கோவப்படுவார், பழனிக்கும் அதாவது சித்தப்பாவுக்கும் மாமாவுக்கும் சண்டை வரும் அப்படின்னு தெரிஞ்சு பிளான் பண்ணி தான் இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. இது ஏன் மாமாவுக்கு புரியலங்கிறது தான் என்னோட வருத்தம். ஏன்னா எப்பவுமே சித்தப்பா இங்கே தான் இருந்தார், அந்த வீட்லயே விட அவங்களாச்சும் மா சித்தப்பாவை பற்றி புரிஞ்சுக்காம இருக்க முடியும். ஆனால் நம்ம வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே சித்தப்பாவை புரிஞ்சுக்க முடியும்ல, ஆனால் அவரை போய் வீட்டை விட்டு துரத்திட்டாங்களே அப்படின்னு ஓன அழ அழுதுகிட்டே இருக்காங்க. இங்கே பாரு, அழாத, அழுது அழுது உனக்கு ஏதாவது ஆக போகுது, நான் அப்படி விட்டுடுவேனா, கதிர் இருக்கல்ல, உனக்கு என்ன பயம், கவலைப்படாத, சீக்கிரமாகவே மாமாவை கொண்டு வந்து இந்த வீட்டில் சேர்த்துடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பொய் சொல்லாத, உன்னால் அதெல்லாம் முடியவே முடியாது அப்படின்றாங்க ராஜி. அது எப்படி என்னால் முடியாதுன்னு சொல்கிற, நான் முடிவு பண்ணிட்டேன்னா கண்டிப்பாக செஞ்சிடுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. நீ முடிவு பண்ணணும்னா இந்த வீட்டில் இருக்கிறவங்க யாராவது ஒருத்தவங்களாவது உனக்கு சப்போர்ட் பண்ணணும்ல அப்படின்னு. அதான் நீ இருக்கியே அப்படின்றாங்க. நான் இந்த வீட்டில் ஒருத்தியாக சப்போர்ட் பண்ணால் அது எப்படி நடக்கும் அப்படின்ட்டு. நீ தானே சொன்ன இந்த வீட்டில் யாராவது ஒருத்தவங்களாவது சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு, அதான் நீ இருக்கல, கண்டிப்பாக மாமாவை கையில் காலில் விழுந்தாச்சும் அவர் பக்கம் இருக்கிற நியாயத்தை அப்பாவுக்கு புரிய வச்சோ இல்லை இந்த வீட்டோட நிலைமை என்னங்கிறத மாமாவுக்கு புரிய வச்சோ அவரை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து சேர்த்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. இப்போவே பேச போறியா அப்படின்னு. எல்லாரும் அவங்கவுங்க பங்குக்கு போய் பேசிட்டு வந்துட்டாங்க. அவர் இங்கே வந்தப்பவும் என்னால் எதுவும் பேச முடியல, எல்லாருமே திட்டிக்கிட்டு இருந்தாங்க. நான் அவரை பார்த்து பேச வேண்டாமா அப்படின்ட்டு. அப்போ நானும் உன் கூட வரவா அப்படின்னு ராஜி கேட்குறாங்க. நீயும் என் கூட வந்தா கண்டிப்பாக எல்லாருக்கும் சந்தேகம் வரும், கோவப்படுவாங்க, பிரச்சனை பெருசாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. வேண்டாம் வேண்டாம் அப்படின்னா நீ மட்டும் போயிட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. நான் டிராவல்ஸ்க்கு போகிறேன் அப்படின்னு போய் சொல்லிட்டு தான் கிளம்ப போகிறேன் அப்படின்றாங்க. நானும் உன் கூட டிராவல்ஸுக்கு வரேன்னு சொல்கிறேன் அப்படின்றாங்க ராஜி. இங்கே பாரு ராஜி, நீ என் கூட டிராவல்ஸுக்கு வரேன்னு சொன்னால் எங்கள் அப்பாவே நம்ப மாட்டார். ஏன்னா இப்போது உங்கள் சித்தப்பா உங்கள் குடும்பத்தில் பிரச்சனை அப்படின்னும் போது எங்கள் அம்மாவே மனசு உடைஞ்சு போய் உட்காந்துருக்காங்க. என்னதான் அவங்க பழனி மாமாவை அப்படி திட்டிட்டா கூட இப்போது நீ வந்து அவருக்காக சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருந்த, இப்போ உனக்கு எவ்வளோ மனசு வலிக்கும்னு அவங்களுக்கு தெரியும். அது எப்படி நீ சாதாரணமாக போய் க ட்ராவல்ஸில் உட்காந்து வேலை பார்க்க முடியும்னு தான் அவங்க யோசிப்பாங்க. ஸோ நான் மட்டும் போகிறேன், பார்த்துக்கிறேன், நீ தயவு செஞ்சு குட்டையை குழப்பி விட்டுடாத அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு ராஜி அமைதியாயிடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கதிர் கிளம்புறாரு. ஏலே எங்கடா போகிற அப்படின்னு கோவமாக கேட்குறாரு பாண்டியன். சும்மா வெளியில் போகிறேன், எனக்கு வேலை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ட்ராவல்ஸ்க்கு போறியா அப்படின்னு கேட்கும்போது ஆமாப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. சரவணன் கடைக்கு போயிட்டான், என்கிட்ட வண்டி இல்லை, என்னை கொஞ்சம் ட்ரா பண்ணிட முடியுமா கடையில் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரிங்கப்பா அப்படின்னு. உன் ட்ராவல்ஸை தாண்டி தான் கடைக்கு போகணும், அதுக்கு ஏதாவது யோசிக்கிறதா இருந்தால் சொல்லுடா, நான் ஆட்டோவில் போயிடுறேன் அப்படின்றாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, உங்களை கடையில் விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து வேணும்னா நான் ட்ராவல்ஸுக்கு போய்க்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு நம்ம பாண்டியன் வழக்கமாக அந்த பேக் ஒன்று எடுத்துகிட்டு போவார்ல, அதை கோமதி கிட்ட கேட்கறதுக்காக கோமதி அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. கோமதி வந்து அந்த பக்கமாக முறுக்கிக்கிட்டு உட்காடுறாங்க. என்ன பண்றா இவ அப்படின்னு சொல்லி உள்ள போனா அவங்க பயங்கர கோவமா உட்காந்துட்டு இருக்காங்க. டே விட்டு போயிடாதடா, இருடா வரேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போறாரு. ஏண்டி என்னாச்சு, உன்னை கூப்பிட்டுட்டு இருக்கேன்ல, கடைக்கு போறேன், பையங்க அப்படின்னு கேட்குறாங்க. இந்தா இருக்கு பாருங்க அப்படின்னு சொல்லி கோவமா பேசிட்டு இருக்காங்க. என்னடி ஆச்சு உனக்கு, ஏன் இவ்வளோ கோவம் அப்படின்னு கேட்குறாங்க. என்னதான் இருந்தாலும் உங்களுக்கு இவ்வளோ கோவம் ஆகாதுங்க அப்படின்னு. அதுதான் நான் கேட்குறேன், நீ எதுக்கு இவ்வளோ கோவமா இருக்க அப்படின்னு. அவன் ஏதோ தெரியாம பண்ணிட்டான் விடு, பாவம், ஏதோ நல்லா இருந்துட்டு போறான் அப்படின்னு சொல்றாங்க. அதே வார்த்தையை அவன்கிட்ட சொல்லியிருந்தா எவ்வளோ சந்தோஷப்பட்டிருப்பான் அப்படின்றாங்க கோமதி. என்னடி சொல்ற அப்படின்னு. பின்ன என்னங்க, அவன் என்ன தப்பு பண்ணிட்டான்னு சொல்லி அவனை நீங்க அந்த அளவுக்கு பேசிட்டீங்க அப்படின்ட்டு. நீயும் தானடி பேசுன அப்படின்றாங்க. நீங்க மட்டும் பேசினா நீங்க குற்றவாளியா நிப்பீங்க, எல்லாரும் உங்களை தப்பா நினைப்பாங்க. என் தம்பி தானே, நான் பேசினா அவன் புரிஞ்சுப்பான் அப்படிங்கிறதுக்காக தான் நான் பேசினேன். ஆனா நீங்க ஒரு படி மேலே போய் இந்த வீட்டுக்கு உனக்கும் ஒட்டு உறவு இல்லைன்னு சொல்லிட்டீங்களே, நான் எப்படிங்க இருப்பேன் என் தம்பியை பார்க்காம அவன் கூட பேசாம? கொஞ்சமாவது என்ன யோசிச்சிங்களா? என் வயிற்றுல சுமக்கலனாலும் மனசுல சுமந்தங்க அவனை, அவனை போய் என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டீங்களே, இதெல்லாம் அதாவது இதெல்லாம் பாவம் தானே அப்படின்னு சொல்லிட்டு கோவமா பேசுறாங்க. உங்களுக்கு இந்த மாதிரி குணமும் எண்ணமும் இருக்கிறதுனால தான் உங்க பிள்ளைங்க ஒருத்தர் கூட உங்ககிட்ட நெருக்கமா இருக்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு வார்த்தையை வேற விட்டுடுறாங்க. கோமதி பேசின வார்த்தைகளை பாண்டியால ஏத்துக்க முடியறதில்ல. அதுக்கப்புறம் அந்த பையை எடுத்தவர் நேரா கிளம்பி கதிர் கூட உட்காந்துட்டு போலான்னு பிளான் பண்ணிட்டு இருந்தவர் நடக்க ஆரம்பிச்சிடுறாரு. அப்போ ம கதிர் வெளியே போறாங்க. என்னப்பா இருங்க, நான் உங்களுக்காக தானே வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு வண்டியை ஸ்டார்ட் பண்ணும்போது கூட அவர் எதுவுமே பேசல, அவர் பாட்டுக்கு நடந்துகிட்டே இருக்காரு. வண்டியை எடுத்துட்டு போய் கிட்ட நிறுத்திட்டு ஏறுங்கப்பா அப்படின்னாலும் ஒதுங்கி போயிட்டே இருக்காரு. என்னாச்சு இவருக்கு அப்படின்னு வண்டியை நிறுத்திட்டு போய் அப்பா என்னாச்சு என்னாச்சு ஏன் அப்படி இருக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லடா, நீ போய் பொழப்ப பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு நடந்து போயிட்டே இருக்கிறாரு. ஒண்ணுமே புரியல கதிருக்கு. இப்போ வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்து அப்பா அம்மா கிட்ட தானே கடைசியா பேசினாங்க அப்படின்னு யோசிச்சுட்டு போய் கோமதி கிட்ட கேட்குறாங்க. அம்மா என்னாச்சு, அவர் ஏன் பேய் அரைஞ்ச மாதிரி நடந்தே போயிட்டு இருக்கிறாரு, என்னை கடையில டிராப் பண்ணிடுறான்னு சொன்னவர் இப்போ நடக்க ஆரம்பிச்சிட்டாரு, என்னாச்சு, ஏதாவது சண்டையா உங்களுக்குள்ள அப்படின்னு கேட்குறாரு. சண்டையும் இல்லை ஒன்றும் இல்லை, அது அவர் கிடைக்கிறாரு, நீ போய் வேலையை பாருடா அப்படின்றாங்க கோமதி. அம்மா என்னம்மா ஆள் ஆளுக்கு இந்த மாதிரி பேசிட்டு தான் நல்லாவா இருக்கு, நம்ம வீடு மாதிரி இல்லைம்மா இது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது நம்ம செந்திலும் மீனாவும் இருந்துட்டு கிளம்புறதுக்காக போயிட்டு வரோன்னு சொல்ல வராங்க உள்ள. அம்மா எங்கடா அப்படின்னு, இங்கே தான் இருக்குது அப்படின்ட்டு. அம்மா நாங்கள் கிளம்புறோம் அப்படின்றாங்க.
டேய் கொஞ்சமாவது மனசாட்சி இருக்காடா உனக்கு, வீட்டில் என்ன நடந்துக்கிட்டு இருக்குது, உன் இஷ்டத்துக்கு கிளம்புறேன்னு சொல்கிற அப்படின்னு. மா நாளைக்கு காலையில் ஆஃபீஸ் போகணுமா அப்படின்றாங்க. அதுக்கு இப்போவே கிளம்பி போயிடணுமா அப்படின்னு சொல்லிட்டு, இங்கேருந்து உன்னால் ஆஃபீஸ்லாம் போக முடியாதா, அதுக்கு கூட நைட்டுக்கு போகலாம்ல, இப்போவே கிளம்பி போகணும்னு என்ன இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மா இருமா இருமா நான் பேசிக்கிறேன் அப்படின்னு கதிர் அவங்கள தனியாக கூட்டிகிட்டு வந்துட்டு, அண்ணி அண்ணே தயவு செஞ்சு கொஞ்சம் இங்கேயே இருங்க, ஒரு எட்டு ஒன்பது மணிக்கு மேலே போவீங்க, இப்போ தானே நாலரை அஞ்சு மணி ஆகுது அப்படின்னு. டேய் அங்கே நல்லா பாருடா அஞ்சரை மணி ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அஞ்சரை மணிக்கு எதுக்கு அப்பா கடைக்கு போகணும்னு நினச்சாருன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு, அவர் ஒன்பது மணி வரைக்கும் கடையில் இருக்கிற ஆளு, விட்றா அதெல்லாம் நீ ஏன் கண்டுக்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் வேற ரொம்ப மனசுடைஞ்சு போயிருப்பாரு அப்படின்னு. நீ வீட்டை விட்டு போகும்போது கூட தான் அவர் ரொம்ப மனசுடைஞ்சு போனாரு அப்படின்றாங்க. நானும் பழனி மாமாவும் ஒன்னா அப்படின்னு கேட்கும்போது, என்னது நீங்களும் பழனி மாமாவும் ஒன்னாவா அப்படின்னு மீனா கோவப்படுறாங்க. அண்ணி அண்ணி அவர் அப்படி சொல்லலை, நான் பண்ணதும் பழனி மாமா பண்ணதும் ஒன்னான்னு கேட்குறாரு அப்படி தானே அப்படின்றாங்க. இல்லடா அப்படியெல்லாம் இல்லை, நான் இந்த வீட்டு பையன், என்ன இருந்தாலும் என்ன அட்ஜஸ்ட் பண்ணிக்குவாரு, ஆனால் பழனி மாமாவை அட்ஜஸ்ட் பண்ண முடியாதுல்ல அப்படின்னு. அவருக்கு நம்ம எவ்வளோ மரியாதை கொடுத்துருந்தோம் அப்படின்னு. அண்ணே நீ தானே அப்படி நினச்சிட்டு இருக்க, அப்படியெல்லாம் இல்லை, நமக்கு ஈக்குவலாக தான் மாமாவும் இந்த வீட்டில் வளர்ந்தாரு, கொஞ்சமாவது யோசிச்சு பேசு, இப்படியெல்லாம் வார்த்தை விடாத, பழனி மாமா மனசு உடஞ்சி போயிடும்னு. ஆமாம் நம்ம எல்லாரோட மனசையும் ரொம்ப ஈஸியாக உடச்சிட்டு போயிடுவார் அவரு, அவர் மனசு உடையக்கூடாதுன்னு நான் பார்த்து பார்த்து பேசணுமா, போடாடே அப்படின்றாரு. உன்னெல்லாம் யாராலையும் சொல்லி திருத்த முடியாதுன்னு, அவங்கவுங்க இஷ்டத்துக்கு பேசுங்க, என்னென்னமோ நடத்துங்க, ஆனால் இந்த பிரச்சனையை சரி பண்ணணும்னு யாராவது முன்ன வந்து நிற்கும் போது தான் தெரியும் நம்ம எந்த அளவுக்கு இந்த சின்ன விஷயத்தை அவ்வளோவா நீட்டி விட்டு இருக்கிறோன்னு. அது கொஞ்சம் சாதாரணமாக வந்து இந்த பிரச்சனையை அப்படியே குறுக்கி ஒரு புள்ளியை ஆக்கிரவே முடியாது. ஆளாளுக்கு அவங்கவுங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்கவுங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி ஆளுக்கு ஒரு பக்கம் இழுத்து வச்சிருக்கிறோம் அப்படின்ற மாதிரி கடுப்பாகிறாரு நம்ம கதிரு. உங்ககிட்டலாம் பேச முடியாதுடா மனுஷன், நீயுமே கோவம் வந்து அப்படிதான் நடந்துக்குவ, எனக்கு கோவம் வந்துச்சு இப்படி ஒரு காரியத்தை பண்ணியிருக்காரே அப்படின்னு அப்படின்ட்டு. அவ்வளோ அக்கறை இருக்கிறவர் கடை மேலே நீ என்ன கடையை விட்டுட்டு வேலைக்கு போன அப்படின்னு கேட்குறாங்க. செந்தில் திரு திருன்னு முழிச்சிட்டு மீனா வா போகலாம் அப்படின்றாங்க. அதான் சொல்கிறாங்கல்ல நைட்டுக்கு போகலாம் அப்படின்னு, போங்க நான் அத்தை கூட இருக்கேன், பாவம் அத்தை அழுதுகிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லி மீனா அத்தை ரூம்குள்ளே போகிறாங்க. அதுக்கப்புறம் ராஜி வெளியே வராங்க. நீ போ அம்மா கூட இரு, அம்மாவுக்கு கொஞ்சம் சமாதானம் சொல்லு அப்படிங்கிற மாதிரி கதிர் சொல்லிட்டு கிளம்புறாரு. எங்கடா போற அப்படின்னு. நான் எங்கேயோ போறேன்னே, தயவு செஞ்சு நீ என் கூட வந்துடாத, உட்காந்து ஏதாவது கேம் விளையாடிட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு கதிர் வண்டி எடுத்துட்டு கிளம்பிடுறாரு. எங்க போறான் இவன் அப்படின்னு செந்தில் யோசிச்சுட்டு இருக்காரு. எதையுமே சீரியஸா பார்க்க தெரியாது, ஆனால் பழனி விஷயத்துல மட்டும் ரொம்ப ஓவரா ஆட்டை போட்டு இருக்கிற பிரச்சனையை பெருசு பண்ணிட்டு சரவணனும் செந்திலும் ரொம்ப கூலா இருக்காங்க அப்படிங்கிறது தான். இப்போ நம்ம கதிர் பார்த்தீங்கன்னா பாண்டியன் இன்னும் கடைக்கு போயிருக்க மாட்டாரு, நடந்தே போயிட்டு இருந்தாருல்ல அப்படின்னு யோசிச்சுட்டு டிராவல்ஸ்க்கு போறாரு. டிராவல்ஸ்க்கு போயிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு தான் கிளம்பி போறாரு. கடைக்கு போகிற மாதிரியே போயிட்டு பழனியோட கடையை பார்த்த உடனே வண்டியை பார்த்தா கூட யாராவது கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னு யோசிச்சுட்டு ஓரமாக யாருக்கும் தெரியாத மாதிரி நிறுத்திட்டு அதுக்கப்புறம் பழனி கிட்ட பேசுறதுக்காக அங்கே போனா அங்கேயே நில்லுடா அப்படின்றாரு அவரு.
என்னடா உன் பங்குக்கு ஏதாவது என்கிட்ட அடிக்கணும், என்ன என்ன ஏதாவது அடிக்கணும்னு வந்திருக்கிறியா அப்படின்னு சொல்லி கோவமாக கேட்குறாரு. என்ன மாமா எப்படி பேசிட்டீங்க அப்படின்னு. பின்ன என்னடா ஆளாளுக்கு வந்து என்ன கேள்வி கேட்குறீங்க, ஆளாளுக்கு வந்து மேலே கை வைக்கிறீங்க, என்னடா நினச்சிட்டு இருக்கீங்க, உங்களை தூக்கி வளர்த்ததுக்கு எனக்கு இதுதான் தண்டனையா அப்படின்னு கேட்குறாங்க. என் அக்கா பிள்ளைங்களாவாடா உங்களை பார்த்தேன், என் பிள்ளையா இல்லை பார்த்தேன், எல்லாரையுமே நல்லபடியாக வளர்த்து ஆளாக்கணும் அப்படின்னு நான் இல்லைடா அவ்வளோ மெனக்கட்டேன். உங்களுக்கு வைக்கிற வேலை, உங்களுக்கு வர்ற கஷ்டம், உங்களுக்கு வர்ற அந்த பழியை கூட நான் ஏற்றுக்கிட்டு எத்தனை நாள் உங்களை காப்பாற்றி விட்டுருக்கேன். எம் என்னவே அடிக்க துணிஞ்சிட்டீங்கல்ல, என்ன போய் துரோகின்னு சொல்லிட்டீங்கல்ல அப்படின்னு கத்துறாரு. மாமா யார் மாமா அப்படி சொன்னது, நான் சொன்னனா அப்படின்னு. நீ வேற உன் அண்ணனுங்க வேறையா அப்படின்னு. அண்ணனுங்க அப்படி சொன்னாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. வேற எதுக்குடா நான் பேசிட்டு இருக்கேன், த தப்பு தான்ப்பா, தப்பு தான், நான் சொல்லக்கூடாது, நடந்த எதையும் நான் சொல்லக்கூடாது இல்லை, தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஐயோ மாமா தயவு செஞ்சு கொஞ்சம் அமைதியாக இருங்களேன், இங்கே வாங்க அப்படின்னு தனியாக கூட்டிகிட்டு போய் பேசுகிறாங்க. ப்ளீஸ் நீங்கள் கொஞ்சம் கடையை பாருங்க அப்படின்னு சொல்லி நம்ம சுகன்யா கிட்ட சொல்லிட்டு பழனியை தனியாக கூட்டிகிட்டு வராங்க. அப்போது கதிர் சொல்கிறாரு, என்ன மாமா கோவமா இருக்கியா அப்படின்னு. எனக்கு எதுக்குப்பா கோவம் வரப்போகுது, அதுக்கெல்லாம் கொஞ்சம் சுயமரியாதை வேணும். நான் தான் அக்கா வீட்டில் வந்து இத்தனை நாளாக தண்டை சோறு சாப்பிட்டுட்டு இருந்தேனே, நான்லாம் அந்த வீட்டில் சுயமரியாதை எதிர்பார்க்க முடியுமா அப்படின்றாங்க. ஐயோ சமத்து மாமா, நீ ஏன் மாமா அப்படின்னு நினைக்கிற, அப்பாவோட குணம் தெரியாதா, கோவமாக இருக்கும்போது நாலு வார்த்தை சேர்த்து பேசுவார், அதுவும் அடுத்த வாட்டி ஏதாவது பிரச்சனை வந்தால் அதுக்கும் சேர்த்து இப்போவே பேசி வைப்பார், அந்த அளவுக்கு பேசக்கூடிய ஆள். அதே கோவம் தணிஞ்சதுக்கப்புறம் ச்சே நான் இப்படி பேசிட்டேனே, என்ன இருந்தாலும் இப்படி பேசியிருக்க கூடாது அப்படின்னு நினைப்பாருன்ட்டு. யாரு உன் அப்பா தானே, அப்படியெல்லாம் நினைக்க மாட்டாருடா. அந்த கோவத்தை ஒரு வாரத்துக்கு இழுப்பாரு, பேசவே மாட்டாரு. அவரை இம்ப்ரெஸ் பண்றதுக்காக நம்ம ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணி இம்ப்ரெஸ் பண்ணி அவரை நம்ம கூட பேச வைக்கணும். இதுதானடா காலங்காலமா நடந்துட்டு இருக்குது. உங்களுக்கு வேணா அது பழக்கம் இல்லாம இருக்கலாம், எனக்கெல்லாம் ரொம்பவே பழகி போச்சு. அதுவும் உங்ககிட்டயாச்சு கோவப்பட்டுட்டு வேலை எதுவும் சொல்ல மாட்டாரு, எங்கிட்டலாம் அப்படி இல்லை, கோவம் வரும், திட்டுவாரு, உடனே வேலையும் சொல்லுவாரு அப்படின்றாங்க. அப்புறம் என்ன மாமா, மாமா போய் அப்பா போய் ஏதோ ஒரு வார்த்தை சொல்லிட்டாருங்கிறதுக்காக நீங்க வீட்டை விட்டு வர்றதா? இந்த வீட்டில் எனக்கும் உரிமை இருக்குன்னு இல்லை நீங்கள் சொல்லியிருக்கணும். இந்த வீடெல்லாம் நீங்களும் பார்த்து பார்த்து கட்டினது, அப்பாவுக்கு எந்த அளவுக்கு உரிமை இருக்கோ உங்களுக்கும் இருக்குல்ல. நாங்கள் வேணும்னா பிறந்ததுக்கப்புறம் பெருசாக எதுவுமே இந்த குடும்பத்துக்காக பண்ணலை, ஆனால் நீங்கள் இந்த குடும்பத்துக்காகவே உழைச்சிருக்கிறவரு, உங்களுக்கு எல்லா ரைட்ஸும் இருக்குது பேசுறதுக்கு, நீங்கள் ஏன் மாமா விலகி வரணும் அப்படின்னு கேட்குறாங்க. வேற என்னடா என்ன பண்ண சொல்கிற, நான் தான் கையால் ஆகாதவனா ஆயிட்டேன்ல, என் பொண்டாட்டி என்ன கேள்வி கேட்குறா, அவளுக்கு ஏதாவது ஒரு ஒரு முழம் பூ வாங்கி கொடுக்கணும்னா கூட அக்கா கையை எதிர்பார்க்க வேண்டியதாக இருக்குது, மச்சான் கையை எதிர்பார்க்க வேண்டியதாக இருக்குது, அவமானப்படுத்துறா, நான் என்ன பண்ண சொல்கிற சொல்லு, அதுக்காக தான் ஒத்துக்கிட்டேன். இன்னொரு விஷயம் தெரியுமா, கடையில் பணம் பணம் காணாமல் போனப்போ கூட நான் தான் திருடி இருப்பேன் அப்படின்னு மச்சான் வாய் கூசாம சொன்னார். அதெல்லாம் எனக்கு எவ்வளோ அசிங்கத்தை உருவாக்குச்சுன்னு தெரியும்லடா உனக்கு அப்படின்றாங்க. அதெல்லாம் தப்பு தான், என்ன கூட தான் கேட்டார், நான் கடை பக்கமே வரலப்பா அப்படின்னு சொன்னதும் அமைதியாயிட்டாரு. பேசாம நான் சொல்கிற மாதிரி நீங்கள் செய்யுங்க அப்படின்ட்டு. இங்கே பாரு கதிரு, நீயாச்சும் நான் சொல்கிறத கேளு, தயவு செஞ்சு நான் சொல்கிறத நம்பு அப்படின்றாங்க. சொல்லுங்க மாமா அப்படின்னு. ஃபர்ஸ்ட் வேண்டாம் விடுங்க அப்படின்றாங்க. ஏண்டா உனக்கு கூட நம்பிக்கை இல்லையா மாமா உண்மையை பேசுவேன்னு அப்படின்னும் போது, ஐயோ மாமா நீங்கள் அப்படி நினைக்கக்கூடாதுன்னு இல்லை, நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணலனாலும் எனக்கு தெரியும் இங்கே என்ன நடந்திருக்கும்னு, அதுக்காக சொன்னேன் அப்படின்றாங்க.
அப்போ பழனி ஒரு மாதிரி முழிக்கிறாரு. இல்லை நீங்கள் சொல்லுங்க, என்ன நடந்துச்சு சொல்லுங்க, நான் கேட்குறேன், உங்களை நான் நம்புறேன் மாமா அப்படின்றாரு. ஒன்றும் இல்லைடா, கடை ஆரம்பிக்கணும் அப்படின்னு ஆரம்பத்துலேருந்தே என்கிட்ட குடைச்சல் கொடுத்துட்டு இருந்தாங்க, உனக்கே தெரியும். ஆனால் எனக்கு வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு இருந்தேன். சுகன்யா எனக்கு அந்த வீட்டில் அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது, நீங்கள் அடிமை மாதிரி வேலை செய்கிறீங்க, உங்களுக்குன்னு சம்பள பணம் எதுவுமே கொடுக்கறதில்ல அப்படின்லாம் சொன்னா. அதுவும் எனக்கு ஒரு பக்கம் சம்பள பணம் இரு இருந்தால் பொண்டாட்டிக்கு ஏதாவது வேணும்னா வாங்கி கொடுக்கலாமே அப்படின்னு யோசித்தேன். எல்லா இடத்துலையும் அவமானப்படுத்த ஆரம்பிச்சுட்டா மாப்பிள்ள. அது மட்டும் நினச்சிட்டு இருக்கியா? கடையில் பணம் காணாமல் போனப்ப யார் எடுத்தாங்க என்னன்னு தெரியல, எப்படி கணக்கில் மிஸ் ஆச்சுன்னு தெரியல, ஒருவேளை நம்ம அரசி பொண்ணு ஏதாவது தப்பாக கணக்கு எழுதிட்டாளான்னு தெரியல. ஆனால் பணம் காணாமல் போனதும் என் மேலே தான் சந்தேகப்பட்டாரு. சம்மந்தி, மயில், சர சரவணன்னு எல்லாருமே கடையில் இருக்காங்க. அவரை கூட தெரியாமல் ஞாபகம் இல்லாமல் கடையிலேருந்து பணத்தை எடுத்து பேக்கெட்டில் போட்டிருக்கலாம், இல்லை எண்ணிக்கையில் தப்பாக இருக்கலாம், எழுதுனதுல தப்பாக இருக்கலாம், அது எழுதுனதுல தப்பாக இருந்தாலும் நான் தான் பண்ணியிருப்பேன் அப்படின்னு. அதெல்லாம் நான் தனியாக இருக்கும்போது என்கிட்ட கூப்பிட்டு பேசினா எனக்கு அவமானமாகவே இருக்காது மாப்பிள்ள. எல்லாரும் முன்னாடியும் முக்கியமாக என் பொண்டாட்டி முன்னாடி பேசும்போது எனக்கு அசிங்கமாக இருக்கு மாப்பிள்ள. வீட்டுக்கு வந்த மருமகள்கள் என்னை பற்றி என்ன நினைப்பாங்க சொல்லு அப்படின்றாங்க. அவர் அப்படி பேசினதுலேருந்து மயிலு மயிலோட அப்பா ரெண்டு பேருமே கடை கல்லாவிலே என்னை உட்கார விடுறதில்ல. அப்படி உட்காந்தாலும் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி என்னை எழுப்பிடுறாங்க. அதெல்லாம் அவமானமாக இருக்கு மாப்பிள்ள எனக்கு அப்படின்னு. சரி மாமா சரி, அதுக்காக தான் இந்த முடிவு எடுத்துட்டேன்னு சொல்கிறீங்களா அப்படின்னு. அட இருடா முழுசா கேளுடா, அவங்க கடை ஆரம்பிச்சு கொடுக்குறேன்னு சொன்னதுக்கு மட்டும்தான் நான் ஓகே சொன்னேன். ஆனால் கடை எங்கே ஆரம்பிக்கிறாங்க, எவ்வளோ பெரிய கடை ஆரம்பிக்கிறாங்க, என்னைக்கு ஆரம்பிக்கிறாங்கன்னு எதுவுமே என்கிட்ட சொல்லலை. எல்லா ஏற்பாடும் அவங்களது தான். இன்னைக்கு காலையில தான் என்னை கூட்டிகிட்டு வந்து இந்த கடை முன்னாடி நிறுத்துனாங்க. பார்த்தா இந்த கடை தான் உன்னோடது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போவுமே நான் வேண்டான்னு தான் சொன்னேன். இன்னொன்று தெரியுமா, சரவணனும் செந்திலும் இங்கே வந்தாங்கல்ல, கலாட்டா பண்ணாங்கல்ல, அதுக்கு முன்னாடி கூட எனக்கு இந்த கடை வேண்டாம், நான் கேட்குற இடத்துல வச்சு கொடுக்கறதா இருந்தால் இந்த கடையை நடத்துகிறேன், இல்லாட்டா நான் கடையை நடத்த மாட்டேன் அப்படின்னு தான் சொன்னேன். இன்னைக்கு ஓப்பன் பண்ணிருச்சு, இன்னைக்கு ஒரு நாள் இருந்துட்டு போகுது அப்படிங்கிற ஒரு மனநிலைமையில தான் நின்றுட்டு இருக்கேன். யார் வந்து சொன்னாலும் இந்த கடையை நான் நடத்த மாட்டேன். பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்படிங்கிற கடை தான்டா எனக்கு சின்ன வயசுலேருந்து சோறு போட்டுச்சு. எனக்கு மட்டுமா, என் அக்காவையும் என் மச்சானையும் நிமிர்ந்து நிற்க வச்சுச்சு. என்னோட மூணு மருமக மகன்களையும் சந்தோஷமாக படிக்க வச்சுது. என் மருமக பிள்ளைகளை ரெண்டு பேரையும் நல்லபடியாக கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கான எல்லா ஏற்பாடுகளுமே அதுதான். என்னதான் அரசி வாழ்க்கையில் கல்யாணங்கிறது ஃபெயிலியராக இருந்தால் கூட மறுபடியும் அந்த கல்யாணம் நடக்க தானே போகுது. மொதல் கல்யாணத்துக்கே மச்சான் என்னெல்லாம் ஏற்பாடு பண்ணாரு பார்த்தல, அது அத்தனையும் அந்த கடையிலேருந்து வந்த பணம் தானே, வேற என்ன தொழில் இருந்துச்சு நமக்கு? அப்படிப்பட்ட ஒரு விஷயம் நான் வந்து அதை பார்த்து பிரமிச்ச ஒரு இடம் அது. அதை போய் நான் ஒரேடியாக அழிக்கணும்னு நினைப்பேனா, இல்லை அதில் பங்குக்கு வரணும்னு நினைப்பேனா? ஏன்டா மச்சான் என்னை புரிஞ்சுக்காம போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டு அழுக ஆரம்பிச்சிடுறாரு. மாமா அழாதீங்க மாமா, அப்புறம் எதுக்கு கடையில் இருக்கீங்க, நீங்கள் இழுத்து சாத்திட்டு வீட்டுக்கு போக வேண்டியது தானே அப்படின்றாரு. உடனே கதிரை திருப்பி பார்க்குறாரு பழனி. இல்லை மாமா, கடையை நடத்தாதீங்கன்னு சொல்லலை, ஆனால் இந்த க கடையை நடத்துனீங்கன்னா காலம் முழுக்க உங்களுக்கு குற்ற உணர்ச்சியே வந்து உங்களை கொன்னுடும். அதுக்கும் மேலே அத்தை கூட நீங்கள் நல்லபடியாக வாழ முடியாது, இந்த சந்தோஷமே உங்களை விட்டுட்டு போயிருங்கிற மாதிரி தான். நீங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒன்று, இந்த கடையை வேறு இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ணி நல்லபடியாக நடத்துங்க, கண்டிப்பாக எல்லாரோட கோபமும் போயிடும், கண்டிப்பாக எல்லாமும் சரியாயிரும். இதை நான் அப்பா சொன்னாருன்றதுக்காக சொல்லலை, உங்கள் மனசாட்சிக்கு நீங்கள் யோசிக்கிறதுக்கு தான் நான் பேசுகிறேன். உடனே எல்லாரும் மாதிரி தான் நானும் பேசுகிறேன்னு நீங்கள் நினச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அது அதையும் விட்டால் இருக்குது ஒரே ஒரு வழி என்னென்னா, எப்படி பார்த்தாலும் நீங்கள் உங்களுக்கு விவரம் தெரிஞ்ச வயசுலேருந்து அப்பா கூட தானே இருந்தீங்க. அந்த கடை ஆரம்பிச்சது நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தானே. என்னதான் முதலீடு அவரோடதா இருந்தால் கூட உழைப்பு முழுக்க உங்களோடது தானே. நீங்கள் ரெண்டு பேரும் தானே அதில் உழைச்சி அந்த கடை இன்னைக்கு அவ்வளோ பெருசாக இருக்குது. பாதி கஸ்டமருக்கு மேலே, பாதி என்ன பாதி, ஒரு தொண்ணூறு பர்சன்ட் கஸ்டமரு உங்களுக்காக தான், உங்களை நம்பி தான் அந்த கடைக்கு வராங்க. நீங்கள் தான் டெலிவரி எடுத்துகிட்டு போய் கொடுக்குறீங்க. நான் கடையில் இருக்கும்போதா இருக்கட்டும், செந்தில் அண்ணன் கடையில் இருக்கும்போதா இருக்கட்டும், இப்போ சரவண அண்ணன் கடையில் இருக்கும்போது கூட மேற் அதாவது அந்த தொழிலில் மேற்பார்வை மட்டும்தான் அப்பா பார்த்துப்பாரு. மற்றதெல்லாம் லேபர் மாதிரி நீ தானே மாமா எல்லாத்தையும் பார்த்துக்கிட்ட, உனக்கு தான் மாமா கஸ்டமரோட பலம் அதிகமாக இருக்குது, அதனால நீ போய் அப்பா கிட்ட நேரடியாக நின்று கேளு. நீங்கள் தானே என்னை வளர்த்தீங்க, என்னை வளர்த்து பிள்ளைன்னு தானே சொல்கிறீங்க. நான் அந்த கடையை வேண்டான்னு தூக்கி எறிஞ்சிட்டு வந்துட்டேன், எனக்கு அந்த கடை தேவையில்லை, நீங்கள் எனக்கு ஒரு தொழில் ஆரம்பிச்சு கொடுங்க அப்படின்னு அப்பா கிட்ட போய் நில்லுங்க, அவர் என்ன சொல்கிறாரு நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைடா அதெல்லாம் சரியாக வராது, அம்புட்டு பேசின மனுஷங்கிட்ட போய் நான் நிற்கிறதா அப்படின்னு. என்ன மாமா இது சின்ன பிள்ளைத்தனமாக பேசிகிட்டு இருக்கிறீங்க, யாரோ அது உங்கள் மச்சான், உங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்குது அவர்கிட்ட, அவ்வளவு ஏன் எனக்கு நீங்கள் தான் தொழில் வச்சு கொடுக்கணும் அப்படின்னு அவர்கிட்ட அதிகாரமாக கேட்குற அளவுக்கு உங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்குது. நீங்கள் அப்படி நடந்துக்கிட்டா கூட அவர் சந்தோஷப்படுவார். ஆனால் இந்த விஷயம் நிஜமாவே அவரை முதுகில் குத்துன மாதிரி அவருக்கு ஃபீல் ஆகுது. அதனால ஏதோ வார்த்தையை விட்டுட்டாரு. அதுக்காக அவர் பண்ணதெல்லாம் தப்பு இல்லை சரி அப்படின்னு எதுவுமே சொல்ல வரல. அது அவங்கவுங்களோட இடத்துல இருந்து அவங்க பேசுறது. என் பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து நான் உங்களை பார்த்த வரைக்கும், எங்கள் அப்பாவை பார்த்த வரைக்கும் எனக்கு இது சரியாக வரணும்னு தோணுது. நீங்கள் ஏன் உங்கள் அண்ணனுங்க இத்தனை வருஷமாக இங்கே இருந்துட்டு இப்போ போய் உங்கள் அண்ணனுங்க வைக்கிற கடையை வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாளை பின்ன எங்கள் அப்பாவை என்ன பேசுவாங்க, உங்களை கூட என்ன பேசுவாங்க? சொத்துக்காக இத்தனை வருஷமாக வளர்த்தவங்களை விட்டுட்டு போயிட்டான் அப்படின்னு உங்களை பேசுவாங்க. இத்தனை வருஷம் வளர்த்துட்டு பிள்ளைங்களை மாதிரி பிள்ளை மாதிரி வளர்த்துட்டு இப்போ சொத்து கொடுக்கணுன்னும் போது தூக்கி எறிஞ்சிட்டான் அப்படின்னு அப்பாவை பற்றி பேசுவாங்க. ஊரில் இருக்கிறவங்க ஆயிரம் பேசுவாங்க, பேசிட்டு தான் இருப்பாங்க. அதுக்கெல்லாம் நம்ம யோசிக்கக்கூடாது. நீங்கள் போய் அப்பா கிட்ட பேசுங்க, அப்போ தான் நம்ம எல்லாரும் திரும்பவும் பழைய மாதிரி ஒரே வீட்டில் இருக்கலாம். ப்ளீஸ் மாமா, என்னாலெல்லாம் உங்களை பிரிஞ்சிருக்க முடியாது. அம்மாவும் அப்படிதான் உட்காந்து அழுதுட்டு இருக்குது. அந்த பேச்சு பேசிச்சுல்ல, அப்பா கிட்ட ஏதோ பேசிருச்சு போல இருக்கு. அதாவது என் தம்பியை நீங்கள் வீட்டுக்கு வரக்கூடாது, ஒட்டும் இல்லை உரமும் இல்லைன்னு சொல்லிட்டீங்க, அவனையும் என்கிட்ட இருந்து பிரிச்சு விட்டுட்டீங்கல்ல அப்படின்லாம் சொல்லிட்டு அம்மா அழுது சண்டை போட்டிருக்குது போல இருக்கு. அப்பா நடந்தே வந்துட்டாரு கடைக்கு, ரொம்ப வருத்தமா இருந்துச்சு பாக்குறதுக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது பா அதெல்லாம் கேட்கும்போது பழனிக்கு ரொம்ப குற்ற உணர்ச்சியா இருக்கு. சரிடா மாப்பிள்ள, நீ சொல்ற மாதிரியே பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா இதோ வந்துடுறேன் அப்படின்னு பார்த்துக்க சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பழனியும் கதிரும் நேராக கடைக்கு போறாங்க. கடைக்கு போகும்போது பாண்டியன் பயங்கரமா கோவப்படுறாரு. அந்த பக்கமா திரும்பிக்கிறாரு, பார்க்காம இருக்க முயற்சி பண்றாரு. பழனி அதையும் தாண்டி ஸ்டெப் ஏறி மேலே போறாரு. அங்கேயே நில்லுன்னு சொல்லிட்டேன், எதுக்குடா இங்க வந்துட்டு இருக்கிற துரோகி அப்படின்றாங்க. என்ன வேணா பேசுங்க, உங்ககிட்ட நான் ஒரு முக்கியமான விஷயமா பேசணும், கொஞ்சம் கீழே இறங்கி வரீங்களா அப்படின்றாங்க. அங்க மயிலோட அப்பா இருக்காரு, அவங்க முன்னாடி எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட பேசுறதுக்கு எனக்கு எதுவும் இல்லை அப்படின்றாங்க. ஆனா எனக்கு உங்ககிட்ட பேசுறதுக்கு நிறைய இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. மாமா தான் ஏதோ பேசணும்னு சொல்றாங்கல்ல, என்னன்னு தான் கேளுங்களேன் அப்படின்றாரு கதிரு.
அதுக்கப்புறம் நம்ம பாண்டியன் எந்திரிச்சு வராரு. சொல்லுடா என்ன பேசணும் உனக்கு, என்ன இந்த கடையை வேணா உன் பேர்ல எழுதி வச்சிருவா அப்படின்னு சொல்லிட்டு, அது உங்க விருப்பம், ஆனா நான் கேட்கறதுக்கு நீங்க பதில் சொல்லி தான் ஆகணும் அப்படின்றாரு நம்ம பழனி. ஓகேவா மாப்பிள்ள, இங்கே இரு மாப்பிள்ள, என்னை விட்டு போயிடாத அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம பாண்டியன் கிட்ட கேட்குறாங்க, இத்தனை வருஷமா நீங்க தானே என்னை பிள்ளை மாதிரி வளர்த்தீங்க, எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு நான் மூத்த பிள்ளை தானே, அதனால நீங்க தான் எனக்கு எல்லா விதத்துலையுமே எல்லா சப்போர்ட்டும் பண்ணணும். உங்க மூணு பிள்ளைங்களுக்கு என்ன பண்ணீங்களோ அதே மாதிரி எனக்கும் ஏதாவது நீங்க தான் பண்ணியிருக்கணும். நான் இதெல்லாம் கேட்காம இருந்ததுனால தானே ரொம்ப அசால்ட்டாக போயிருச்சு. நீங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வீட்டில் பேசும்போது கூட சொன்னீங்கல்ல, நானே உனக்கு கடை ஆரம்பிச்சு கொடுப்பேன்னு தான் உங்க அம்மா கிட்ட சொன்னேன் அப்படின்னு. பேசாம நீங்களே எனக்கு ஒரு கடை ஆரம்பிச்சு கொடு கொடுத்துருங்க மச்சான், நீங்க எங்க சொல்றீங்களோ அங்க நான் இருக்கேன், இல்லைன்னா இந்த கடையை என்கிட்ட ஒப்படைச்சிடுங்க, என் பேர்ல எழுதி வச்சிருங்க, எப்படி பார்த்தாலும் நான் தானே உங்க மூத்த பிள்ளை அப்படின்னு சொல்றாரு. பாண்டியனுக்கு உள்ளுக்குள்ள சந்தோஷமா இருக்கு இப்படி கேட்குறானே அப்படின்ட்டு. ஆனா வெளியே அதை காமிச்சுக்காம இவனை மரியாதையை கூட்டு போயிடுறா, அடி வாங்கி என்கிட்ட சாக போறான் அப்படின்னு சொல்லிட்டு, செத்தாலும் பரவாயில்ல நான் இங்க இருந்தெல்லாம் போக மாட்டேன், நீங்க எனக்கு பதில் சொல்லி தான் ஆகணும், எப்படி பார்த்தாலும் நான் தானே உங்க மூத்த பிள்ளை, அக்காவையும் வச்சுதான் இதை பேசியிருக்கணும், பரவாயில்ல நான் உங்ககிட்ட கேட்குறேன், நீங்க உங்க முடிவை சொல்லுங்க, அப்புறமா போய் நான் அக்கா கிட்ட பேசிக்கிறேன், இப்போ நீங்க சொல்லுங்க, அந்த கடையை இந்த நிமிஷமே தூக்கி எறிஞ்சிட்டு வரேன் அப்படின்றாங்க. தூக்கி எறிஞ்சிட்டு வரேன் என்ன, தூக்கி எறிஞ்ச மாதிரி தான் நான் அந்த கடையை நடத்த போறதில்ல, இன்னைக்கு ஒரு நாள் தான், நாளைக்கு அந்த கடை அங்கே இருக்காது, நீங்க வேணும்னா பார்த்துக்கோங்க, ஒருவேளை நீங்க இப்போ வேண்டான்னு சொன்னா கூட அதுதான் நடக்க போகுது, ஆனா நீங்க எனக்கு இந்த மாசம் முடியறதுக்குள்ளவே எனக்கு ஒரு கடை வச்சு கொடுக்கணும், அந்த கடை பாண்டியன் ஸ்டோர்ஸ்ன்னு தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பழனி அப்படியே நிற்கிறாரு. பாண்டியனோட முடிவு என்ன சொல்ல போறாரோ அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக பாண்டியன் வந்து சம்மதம் தான் சொல்லுவார். இப்போ சொல்லலைன்னா கூட கண்டிப்பாக பொறுமையாக யோசிச்சு பார்த்துட்டு என்னைக்கா இருந்தாலும் நம்ம தான் பழனியை தப்பாக புரிஞ்சுக்கவேமே தவிர அவன் நம்ம குடும்பத்தையும் நம்மளையோ விட்டுட்டு போக மாட்டான் அப்படிங்கிற மாதிரி பாண்டியனுக்கு புரிய ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க.